ஈஷா சார்பில் நடைபெற்ற நாட்டின் மாபெரும் விளையாட்டு திருவிழாவான 16வது ஈஷா கிராமோற்சவத்தில் தென்னிந்திய மாநிலங்களின் பாரம்பரிய கலைகளை பிரதிபலிக்கும் வகையில் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அந்த வகையில் தமிழ்நாடு சார்பில் பறையாட்டம் மற்றும் தவில் நாதஸ்வரம் இசை நிகழ்ச்சிகளும், கர்நாடகா சார்பில் பிலிவேசா எனும் புலி நடனமும், தெலங்கானா சார்பில் கோண்டு பழங்குடியினர்களின் குசாடி நடனமும், கேரளா சார்பில் செண்டை மேளம் இசை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. மேலும் 1000 பேர் கலந்து கொண்ட வள்ளி கும்மி, 500 பேர் பங்கேற்ற ஒயிலாட்டம், 1500 பேர் பங்கேற்ற கோலப்போட்டி ஆகிய நிகழ்ச்சிகளும் பிரம்மாண்டமாக நடைபெற்றன. குறிப்பாக பெண் விளையாட்டு வீராங்கனைகளின் ஈடுபாட்டுடனான விளையாட்டு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. பெண்கள் தங்களின் உரிமைகளை மீட்டெடுக்கும் வகையில் ஈஷா கிராமோற்சவம் இருப்பதாக நெகிழ்ந்து பேசினர்.
நான் வந்து 2 இயர்ஸாக வந்து சிலம்பம் கற்றுட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து ஈஷா கிராமிய விளையாட்டுல வந்து நான் கலந்துக்கலான்ட்டு வந்தேன். இதுதான் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். இது வந்து ஆல்ரெடி 14 இயர்ஸாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். இங்கே ஜாலியாக இருந்துச்சு.
இந்த கிராமத்துல நடக்கிற ஒரு விளையாட்டு இது. நம்ம பாரம்பரியமான விளையாட்டு அழிஞ்சு போகக்கூடாதுன்னு சத்குரு வந்து முழு மனசோட எல்லா ஈஷா வாலண்டியருங்க, ஈஷா பிள்ளைங்க எல்லாருமே இந்த கலை வந்து அழிஞ்சு போகக்கூடாது அப்படின்றது ஈஷாவுடைய நோக்கம்.
கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லாத்தையுமே விளையாடுறதுக்கு ஈஷா யோகா சென்டர்லேருந்து இந்த மாதிரி நமக்கு ஒன்று நடத்துகிறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. விளையாட தெரியாத இப்போ வந்து பார்க்கும்போது ரொம்ப ஏஜான பீப்புள் கூட வந்து நிறைய விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள பார்த்தா நமக்கே இம்ப்ரெஸ் ஆகுது. சார், இன்னும் நம்ம விளையாடலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.